اللهم لك الحمد في بلائك وصنيعك إلى خلقك، ولك الحمد في بلائك وصنيعك إلى أهل بيوتنا، ولك الحمد في بلائك وصنيعك إلى أنفسنا خاصة، ولك الحمد بما هديتنا، ولك الحمد بما سترتنا، ولك الحمد بما أكرمتنا، ولك الحمد بالقرآن، ولك الحمد بالإيمان والإسلام، ولك الحمد بالأهل والمال، ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم إنا نسألك قلوبا أواها مخبتة منيبة في سبيلك. اللهم إنا نسألك قلوبا أواها. உன்னுடைய உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளும் இதயங்களை தருவாயாக. நல்ல விஷயங்களை கபூல் செய்யும் இதயங்களை தருவாயாக. யா அல்லாஹ், தன்னுடைய இயலாமையை ஒப்புக்கொள்ளும் இதயங்களை தருவாயாக. உன்னுடைய பாதையிலேயே மீண்டும் மீண்டும் திரும்பி வருகின்ற இதயங்களை எங்களுக்கு நீ தர வேண்டும் அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஈமானன் யுபாஷிரு கலு யுபாஷிரு குலூபனா வயகீனன் சாதிகன் ஹத்தா நஅலம அன்னஹு லா யுஸீபுனா இல்லா மா கதப்த லனா வரிதன் மினல் மஈஷதி பிமா கஸம்த லனா. எங்களுடைய இதயத்தோடு கலந்துவிட்ட பலமான ஈமானை கேட்கிறோம் அல்லாஹ். எங்களுக்கு நீ எதை எழுதியிருக்கிறாயோ, எங்களுடைய விதியில் எதை எழுதியிருக்கிறாயோ அதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு கிடைக்காது என்ற உறுதியான எண்ணத்தை, அந்த எண்ணம் ஏற்படுகின்ற அளவுக்கு உண்மையான உறுதியை தருவாயா. எங்களுடைய வாழ்க்கையை எந்த முறையில் பங்கிட்டு தந்திருக்கிறாயோ அந்த முறையை நாங்கள் பொருந்து கொள்ள நீ தௌஃபீக் செய்வாயா. அல்லாஹும்ம லகல் ஹம்து கல்லதி தகூல் வஹைரம் மிம்மா நகூல். உன்னை நீ எப்படி புகழ்ந்திருக்கிறாயோ அப்படிப்பட்ட புகழ், அந்த அளவுக்கு உண்டான புகழ் உனக்கே சொந்தம் அல்லாஹ். நாங்கள் எப்படி புகழ்ந்தாலும் அந்த புகழ்களையெல்லாம் விட சிறந்த புகழ் உனக்கு இருக்கின்றன அல்லாஹ்.
அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் முன்கராத்தில் அஹ்லாக் வல் அமாலி வல் அஹ்வா வல் அதுவா. கெட்ட குணங்களிலிருந்து, கெட்ட செயல்களிலிருந்து, மனோ இச்சைகளிலிருந்து, வியாதிகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். நற்குணங்களுடையவர்களாக எங்களை ஆக்கிவை, நல்ல அமல் செய்பவர்களாக எங்களை ஆக்கிவை, மனோ இச்சைகளை அடக்குபவர்களாக எங்களை ஆக்கிவை, உடல் நலம் பெற்றவர்களாக எங்களை ஆக்கிவை. நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆத மின்ஹு நபியுக் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களின் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கெடுதியிலிருந்தெல்லாம் உன்னிடம் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த கெடுதியிலிருந்து நாங்களும் பாதுகாப்பு தேடுகிறோம். வமின் ஜாரி சூஇ ஃபீ தாரில் முகாமா. நாங்கள் தங்கியிருக்கின்ற இடங்களிலே எங்களுக்கு அண்டை வீட்டார், அயல் வீட்டார், எதிர் வீட்டார் இவர்களையெல்லாம் நல்லவர்களாக ஆக்கி வைப்பாயாக. அவர்களுக்கு நல்ல அண்டை வீட்டார்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. வகலபத்தில் அதுவி வ ஷமாத்தத்தில் ஆதா. எங்களுடைய விரோதிகள் எங்களை மிகைத்து விடாமல் காப்பாற்றுவாயாக. விரோதிகள் சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து விடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், பசியும் பட்டினியும் உள்ள மக்களாக எங்களை ஆக்கி விடாதே அல்லாஹ். மோசடியிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. நாங்கள் பின்வாங்கி செல்வதிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. வமினல் ஜூ ஃபஇன்னஹு பிஸல் லஜீ வமினல் கியானதி ஃபபைசத்தில் பிதானா வஅன் நர்ஜிஅ அலா அகாபினா அவ் நுஃப்தன அன் தீனினா. எங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் விடுகின்ற அளவுக்கு எங்களை ஃபித்னாவிலே, ஃபசாதிலே, முசீபத்திலே சிக்க வைத்து விடாதே அல்லாஹ். வமினல் ஃபிதனி மா லஹர மின்ஹா வமா பதன். வெளிப்படையான ஃபித்னாக்கள், அந்தரங்கமான ஃபித்னாக்கள் அனைத்திலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். வமின் யௌமி சூ வமின் லைலத்தி சூ வமின் சாஅத்தி சூ வசாஹிபி சூ. கெட்ட நாளிலிருந்து, கெட்ட இரவிலிருந்து, கெட்ட நேரத்திலிருந்து, கெட்ட கூட்டாளிகளிடமிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயா.
யா அல்லாஹ், எங்களுடைய நாட்களை நல்ல நாட்களாக ஆக்கி வைப்பாயா. எங்களின் நேரங்களை நல்ல நேரங்களாக ஆக்கி வைப்பாயா. எங்களின் நண்பர்களை நல்ல நண்பர்களாக ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் உன்னிடம் துஆ செய்ய வேண்டுதல் வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரஹ்மானே, அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயா. இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டு விட்டும் பல இடங்களில் பெண்கள் பெண் கேட்டும் கிடைக்காமல் இருக்கின்ற வாலிபர்கள், அவர்களுக்கு சாலிகான பெண்ணை அமைத்து தந்து அந்த பெண் எங்கிருக்கிறது என்று அந்த குடும்பத்திற்கு காண்பித்து கொடுத்து அங்கே அவர்கள் பெண் கேட்டு அவர்களுடைய அந்த பிள்ளைக்கு, அந்த இளைஞருக்கு திருமணம் செய்து வைக்க உன்னுடைய உதவியை கேட்கிறோம் அல்லாஹ். அவருக்காக உதவியை கேட்கிறோம் அல்லாஹ். அதை போன்று பருவ வயதை அடைந்தும் பொருத்தமான மாப்பிள்ளைகள் கிடைக்காமல் நிறைய பெண்கள் தேங்கி கிடக்கின்றார்கள் அல்லாஹ், அவர்களுக்கு சாலிகான மாப்பிள்ளைகளை தருவாயா. யா அல்லாஹ், மணமகன்களுக்கு நல்ல மணமகன்களை அமைத்து தருவாயா. மணமகள்களுக்கு நல்ல மணமகனை அமைத்து தருவாயா. யா அல்லாஹ், புதிது புதிதாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய மணமகன்கள் மணமக்களுடைய வாழ்க்கையில் செழிப்பை தருவாயா, சிறப்பை தருவாயா. யா அல்லாஹ், அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை தருவாயா. வாலிபர்களை சாலிகான வாலிபர்களாக ஆக்கி வைப்பாயா. வாலிப பெண்களை சாலிகான பெண்களாக ஆக்கி வைப்பாயா. பெற்றோர்களுடைய கண்கள் குளிரும்படி அவர்களின் பிள்ளைகளை அவர்களுக்கு நீ ஆக்கி தருவாயா. பெற்றோர்களின் துஆக்களை பெற்ற பிள்ளைகளாக ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், பெற்றோர்களின் துஆக்களை பெற்ற பிள்ளைகளாக ஆக்கி வைப்பாயா. ரஹ்மானே ரஹீமே, எங்களுடைய பெற்றோர்களில் யார் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல முறையில் ஹிதுமத் செய்து அவர்களின் துஆவை பெறும் மக்களாக ஆக்கி வைப்பாயா. எங்களின் பெற்றோர்களை நீ அழைத்து கொண்டிருந்தால் அவர்கள் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் மன்னித்து அவர்களை சொர்க்கலோகத்திற்கு உரியவர்களாக ஆக்கி வைப்பாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா.
وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.